நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு சில தனியார் கார்மெண்ட் எக்ஸ்போர்ட் மற்றும் அப்பரல்ஸ் நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்காக வேலைக்கு எடுக்கிறாங்க. கல்வி தகுதி மற்றும் அனுபவம் எதுவுமே தேவையில்லை. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வார சம்பளமும் ஒரு சில நிறுவனங்கள் உங்களுக்கு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஒரு ஏற்றுமதி நிறுவனத்தில் பணிபுரிய அனுபவம் உள்ள ஆட்கள் கேட்டிருக்காங்க. Power table contractor, Singer contractor, checking helper, overlock tailor பத்து பேர், ஃப்ளாட்லாக் டெய்லர் அஞ்சு பேர், சிங்கர் டெய்லர் பதினஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு வார சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. வருடம் முழுவதும் வேலை, தினமும் டீ காசும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ரூம் வசதி மற்றும் வாகன வசதி நிறுவனத்திலிருந்து செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. இடம் பழங்கரை அவினாசியில் அமைச்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க seven six zero three nine six eight three three four அல்லது nine three six one one four seven six seven two இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு tailor, helper, cutting master, ironing master, marketing executive இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிறாங்க. என்னென்ன சலுகைகள் கொடுக்குறாங்கன்னா பிஎஃப் மற்றும் இஎஸ்ஐ வசதி, வருடாந்திர ஊதிய உயர்வு, திறமைக்கேற்ப சம்பளம், வருடம் ஒரு முறை தீபாவளி போனஸ், இந்த சலுகைகள்லாம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine three six zero seven three three seven three one அல்லது nine eight six five nine eight eight nine nine one இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு லீடிங் கார்மெண்ட்ஸ் கம்பெனி திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. வீட்டு சமையல்காரர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. ஓட்டுநர் ரெண்டு பேர், துப்புரவு பணியாளர்கள் ரெண்டு பேர், பெண்கள் விடுதி காப்பாளர்கள் ரெண்டு பேர். பணியிடம் திருப்பூரில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine six two six seven six zero one seven seven இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் உதயா எக்ஸ்போர்ட். இந்த நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு பதினெட்டாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம், இஆர்பி இன்சார்ஜுக்கு இருபத்தெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம், ஸ்வீயிங் மெக்கானிக்கு முப்பதாயிரம் வரைக்கும் சம்பளம், குவாலிட்டி அசிஸ்டண்ட்டுக்கு இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம், ஸ்டோர் அசிஸ்டன்ட் ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க பதினாறாயிரரூபா சம்பளம். அது மட்டும் இல்லாமல் எனி டிகிரி அனுபவம் இல்லாதவர்களும் இந்த வேலைக்கு எடுக்கிறாங்க. அவங்களுக்கு பன்னெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் P N road back side of Shanthi theatre திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு double nine four two eight two zero four six two அல்லது eight zero seven two three eight four two two eight இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் ராஜ்பிரியா எக்ஸ்போர்ட், அனுப்பர்பாளையம் புதூர், கலைவாணி தேட்டர் நியர் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. ஒரு ஏழு பதவிக்காக கேட்டிருக்காங்க. லைன் கியூசி மூணு பேர், ஒன்றுலேருந்து ரெண்டு வருட அனுபவம். ஃபினிஷிங் இன்சார்ஜ் ஒருத்தர், நாலுலேருந்து ஐந்து வருட அனுபவம். ஹாஸ்டல் வார்டன் ஆண்கள் கேட்டிருக்காங்க ஒருத்தர். தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷில் ஏதாச்சும் ஒன்று ஒன்று கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சூயிங் மிஷின் மெக்கானிக் மூணுலேருந்து ஐந்து வருடம் அனுபவம். ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஒருத்தர், லைன் இன்சார்ஜுக்கு ரெண்டு பேர், குவாலிட்டி இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine one two three five seven one nine six eight இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது திருப்பூர் கார்மெண்ட்ஸ் ஃபேக்ட்ரி. திருப்பூரில் அமைஞ்சிருக்க ஒரு பிரபலமான கார்மெண்ட்ஸ் ஃபேக்ட்ரிக்கு quality controller, fabric follow up டிரைவர்கள், பேட்ச் லைசன்ஸ் கட்டாயமாக வேணும்னு சொல்லியிருக்காங்க டிரைவருக்கு. திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா eight zero seven two eight one two four four eight இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு பதினோரு பதவிக்காக வேலைக்கு எடுக்கிறாங்க. ஐஇ இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியருக்கு மூணுலேருந்து ஐந்து வருட அனுபவம், உங்களோட அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குறாங்க. குவாலிட்டி கண்ட்ரோலுக்கு அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் மூன்று வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மெர்ச்சன்டைசருக்கு மூணுலேருந்து ஐந்து வருட அனுபவம், ஜூனியர் மெர்ச்சன்டைசருக்கு அனுபவம் இல்லாதவர்கள், லைன் கியூசிக்கு அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் மூன்று வருட அனுபவம் உள்ளவர்கள், sewing machine mechanic, data entry operator இவங்களுக்கு அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் மூன்று வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஆஃபீஸ் பாய்க்கு அனுபவம் எதுவுமே தேவையில்லை. செக்யூரிட்டிக்கு நாற்பதுலேருந்து ஐம்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். மேன் பவர் ஏஜென்ட்ஸ் மற்றும் ரெக்யூர்மெண்ட் ஸ்டாஃப் இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine five eight five five nine one five three nine இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜருக்காக கேட்டிருக்காங்க. மூன்று வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. ஆஃப்செட் மற்றும் printing machine helper, office follow up மற்றும் டெலிவரி பாய், பேக்கிங் ஹெல்ப்பர் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். நிறுவனத்தோட பேர் net city graphic private limited, Azhar Nagar extension, Gandhi Nagar post, Avinashi road, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு six three seven nine nine three five one four eight இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் அர்பன் நிட்ஸ் எக்ஸ்போர்ட். இந்த நிறுவனம் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. பல்வேறு பதவிக்காக கேட்டிருக்காங்க. Junior merchandiser, production incharge, quality assurance, line Q C, helper cutting மற்றும் பேக்கிங்காக கேட்டிருக்காங்க. செக்கிங் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் சக்தி நகர் தேர்டு ஸ்ட்ரீட், ஆத்துப்பாளையம், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine five seven eight three nine six nine five two இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் கார்மெண்ட்ஸ் கம்பெனிக்கு இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியர் ஆண்கள் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. சூவிங் மிஷின் மெக்கானிக் ஆண்கள் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. ஸ்டோர் இன்சார்ஜ் ஆண்கள் இல்லாட்டி பெண்கள் ஒருத்தர், ஐஇ எக்ஸிக்யூட்டிவ் ஆண்கள் பெண்கள் ஒருத்தர், லைன் சூப்பர்வைசர் ஆண்கள் இல்லாட்டி பெண்கள் நாலு பேர், ஃப்ரெஷர் ஆண்கள் இல்லாட்டி பெண்கள் பத்து பேர் கேட்டிருக்காங்க.
இந்த நிறுவனம் தாராபுரம் ரோட், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு six three eight four five eight six four three zero இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் ஜூன் அப்பரல்ஸ் பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனம் முருகம்பாளையம் மெயின் ரோட், லட்சுமி நகர், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. சீனியர் மெர்ச்சன்டைசர் ஐந்திலிருந்து பத்து வருட அனுபவம், அக்கௌண்டண்ட்டுக்கு ஐந்து வருட அனுபவம், குவாலிட்டி கண்ட்ரோலுக்கு நாலு வருட அனுபவம், கட்டிங் மற்றும் பேக்கிங் இன்சார்ஜுக்கு ஐந்து வருட அனுபவம், செக்யூரிட்டி கார்டுக்கு மூன்று வருட அனுபவம், எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு nine zero four three five nine four two one two இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது chalk exports, Don industrial area, Kasipalayam main road, Nallur, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. பல்வேறு பதவிக்காக கேட்டிருக்காங்க. ஃபேக்ட்ரி மேனேஜர் ஒருத்தர், குவாலிட்டி இன்சார்ஜ் ஒருத்தர், இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபா சம்பளம், முப்பதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். ஜூனியர் மெர்ச்சன்டைசர் அஞ்சு பேர், பதினாலாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபா சம்பளம். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் அஞ்சு பேர், இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளம், முப்பதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே கேட்டிருக்காங்க. ஃபினிஷிங் இன்சார்ஜ் ஒருத்தர், இருபதாயிரத்துலேருந்து இருபத்தெட்டாயிரம், இருபத்தி ரெண்டுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். லைன் கியூசி ப்ரொடக்ஷனுக்கு அஞ்சு பேர், பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளம். டேட்டா என்ட்ரி பெண்கள் ரெண்டு பேர், பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க eight two two zero zero seven three three six six இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிட்டட் கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு factory manager, quality manager, junior I E, mechanic, A D P incharge, office boy மற்றும் செக்யூரிட்டி ஸ்டாஃப் அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine five zero zero two six six four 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 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே திருப்பூர் மாவட்டத்தில் தனியார் கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் மற்றும் அப்பரல்ஸ் நிறுவனத்திலிருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.